நீங்க ஒரு விஷயத்திலிருந்து சஃபர் ஆக வேணாம்னா எக்ஸ்பெக்ட் தி அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்லுவாங்க. எக்ஸ்பெக்ட் தி அன்எக்ஸ்பெக்டட்னா ஏதோ ஒரு விஷயம் தவறா வரப்போகுது, அதற்காக உங்களை எப்படி நீங்க தயார்படுத்திக்கணும். 2025 ஏப்ரல் மேல என்னோட ப்ராஜெக்ட் அப்போ க்ளோஸ் ஆச்சு. அப்போ நான் முடிவெடுத்தேன், இதே சினாரியோ ஃபியூச்சரில் நடந்தால் நான் என்ன பண்ணுறது, இதுக்காக நான் என்ன எப்படி தயார்படுத்திக்கிறேன்னா 20 ரெஸ்யூம் பிரிண்ட் அவுட்ஸ் எடுத்துக்கிட்டேன். எல்லாமே ஒன் பேஜ். வாலண்டர்லி இன்டென்ஷனலாக எங்கள் ஊர்லேருந்து வில்லேஜ்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் சுற்றி நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு knocked the door, ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்கினேன். ஒரே ஒரு கம்பெனியில் மட்டும் என்னை உள்ளே விட்டாங்க. அவங்களும் ஏங்க நீங்கள் ஐடியில் இருந்து உள்ளே வரீங்க, சேலரி நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது, பரவாயில்லைங்க, நான் எவ்வளோ சேலரி கம்மியாக இருந்தாலும் நான் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கேன்னு நான் சொன்னேன். சரி ஓகே கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. யூஸ்வலாக தானே சொல்லுவாங்க, அப்புறம் கால் பண்ணல. ஃபைன். இந்த சுச்சுவேஷனை எனக்கு நான் 20 பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு knocked the door பண்ணணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. இப்போ நான் இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண தெரியலன்னா வீட்டில் இருப்பேன், ஸ்ட்ரெஸ் ஆகும். எப்படி நம்மளுக்கு ஒரு புது ப்ராஜெக்ட் கிடைக்க போகுது, எப்படி நம்மளுக்கு ஒரு நியூ கம்பெனி கிடைக்க போகுது, நம்மளால செலக்ட் ஆக முடியுமா, நெக்ஸ்ட் மந்த்ஸ் லோன் இருக்கு, அது எப்படி அடைக்க போறோம், இவ்வளோ தாட்ஸ் ஓடும். நீங்க பர்டிகுலராக நீங்க மேரிடா இருந்தீங்கன்னா. இப்போ என்னோட ப்ராஜெக்ட் முடிய போகுது, இன்னொரு ப்ராஜெக்ட் இன் ஃபியூ டேஸ். எனக்கு எந்த பயமும் இல்லை, காமா அந்த ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். Within the company, outside the company, outside the sector. So PF எடுத்து சம் லோனை அடைச்சிட்டேன். From the next month onwards loan free month. கண்டிப்பாக இனிமேல் நான் ஒரு லோனே எடுக்க மாட்டேன் அன்டில் அன்லெஸ் எனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கிற, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவேன், எனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னா லோன் எடுக்கலாம். பட் பர்சனல் லோன், இந்த ஹோம் லோன், ஒரு டெப்ரிசியேஷன் அசட்டை வாங்குறதுக்காக நான் ஒரு எந்த ஒரு லோனும் எடுக்க போகிறது இல்லை. ஸோ இந்த எக்ஸ்பெக்ட் the unexpected ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்குன்னு எப்பவுமே நீங்கள் எதிர்பாருங்கன்னு நான் சொல்ல வரல. ஒரு விஷயம் தப்பாக நடந்தாலும் அதுக்கு எப்படி உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும், அதுக்கு எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணணும்னு கொஞ்சம் உங்கள் மைண்டை வந்து அதுக்கேற்றப்போல சிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ஈவெண்ட் நடக்கும்போது நீங்கள் பேனிக் ஆக மாட்டீங்க. உங்களால் ஒரு சிம்பிள் டிசிஷனை, ஒரு டிசிஷனை காமாக கம்போஸ்டாக எடுக்க முடியும். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Thank you so much. Bye bye.